ரீசண்டாக ஒரு மனுஷன் என்ன பண்ணாலும் ட்ரோல், எது பண்ணாலும் ட்ரோல் அப்படின்னு ட்ரோல் உலகத்தில் மாட்டினவர் தான் விக்னேஷ் சிவன். இது முத முதல்ல எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணிவுக்கு அப்புறம் அஜித் சார் யார் கூட படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ விக்னேஷ் சிவன் தான் பண்ண போறாரு, இது வந்து ஒரு கிளாஸான படம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்க வகையில் லைக்காக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் ஒரு பஞ்சாயத்தாகி விக்னேஷ் சிவன் அந்த படத்துலேருந்து வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் மகிழ் திருமேனி கூட சேர்ந்து இப்போ விடாமுயற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து மூணு வருஷமா எடுத்து இப்போ ரிலீஸுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பொங்கலுக்கு வெளியாகுது. அடுத்து குட் பேட் அக்லி அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாசான கெட்டப்ல இன்னொரு பக்கம் வெறித்தனமா ரெடி ஆயிட்டு இருக்காரு நம்ம அஜித் சார். ஆனா விக்னேஷ் சிவன் வந்து இன்னும் அதே இடத்துலயே இருக்கிறாரு. விலகினதுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ணல, இவர் வந்து அஜித் சாருக்கு சரியா கதை சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அஜித் ஃபேன்ஸ் வந்து கொஞ்ச நாளா ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ நயன்தாரா வர்சஸ் தனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்ட்ரவர்சி எல்லாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த நயன்தாரா பியாண்ட் the fairy tail அந்த டாக்குமெண்ட்ரிக்கு வந்து தனுஷ் சார் வந்து காப்பிரைட் தரல அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா மேம் வந்து மூணு பக்கத்துக்கு வந்து அறிக்கையெல்லாம் வந்து விட்டுருப்பாங்க. அதுல சில பேர் நயன்தாரா மேம் சைடு தான் நியாயம் இருக்கு, இன்னும் சில பேர் தனுஷ் சார் சைடு தான் நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஃபேன்ஸ் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல நயன்தாரா மேமை விட விக்னேஷ் சிவனுக்கு தான் அதிக ட்ரோல் வந்து வந்துச்சு. அந்த ட்ரோல் தாங்க முடியாம தான் விக்னேஷ் சிவன் தான் ட்விட்டர் அக்கௌண்ட்டை டிஆக்டிவேட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் உண்மையான காரணம் என்ன அப்படின்றது அவரு சொன்னாதான் தெரியும். இந்த ட்ரோல் போயிட்டு இருக்க வகையிலே அடுத்த ட்ரோல் ஒன்று மாட்டினாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேன் இண்டியா ரவுண்ட் டேபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் டேபிள் வந்து நடத்துறாங்க. அதுல விக்னேஷ் சிவனையும் கூப்பிடுறாங்க. அப்போ தமிழ் சினிமா ரசிகர்கள்லாம் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இப்ப இவர் என்ன பேன் இண்டியா படம் பண்ணிட்டாரு, இவர் ரவுண்ட் டேபிள் உட்கார வச்சிருக்கீங்க, இவர் அஜித் சாருக்கு பண்ண சொல்ல படம் வந்து ஆவேசமா இருக்குன்னாரு, ஆனா கடைசியில அந்த படமும் இவர் பண்ணல. அதுக்கப்புறம் ரொம்ப நாளா லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்ற ஒரு படம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம பிரதீப் ரங்கநாதன் தான் ஹீரோவா பண்றாரு. அந்த படமும் இன்னும் ரிலீஸ் ஆகல. அதுக்குள்ள எதுக்கு பேன் இண்டியா ரவுண்ட் டேபிள்ல இவரை கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ட்ரோல் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்படி விடாம ட்ரோலுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருந்த விக்னேஷ் சிவனுக்கு புதுசா ஒரு ட்ரோல் அமைஞ்சது ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அது என்ன மேட்ரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில உள்ள கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான seagulls அப்படின்ற ஒரு ஹோட்டல் வந்து இவர் விலைக்கு கேட்டாரு அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி வந்து போயிட்டு இருந்துச்சு. என்னது கவர்மெண்ட் சொத்தை விலை கேட்கிறாரா அப்படின்னு சொல்லி ட்ரோல்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நிலம் என்ன விலை, இந்த ரோடு என்ன விலை அப்படின்னு சொல்லி கவுண்டமணி செந்திலோட அந்த டெம்ப்ளேட்லாம் எடுத்து விக்னேஷ் சிவன் இப்போ இப்படி தான் நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ட்ரோல்ஸ்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த ட்ரோலுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி விக்னேஷ் சிவன் அதுக்கு வந்து ஒரு விளக்கமும் கொடுத்துருக்கிறாரு. அந்த விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இது எதனால ஆரம்பிச்சது, இது இல்லை என்ன ரூமர் சேர்ந்துச்சு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஆக்சுவலாக இந்த பாண்டிச்சேரி இஷ்யூ எதுல இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, விக்னேஷ் சிவன் ஒரு இசை நிகழ்ச்சிக்காக ஷூட்டிங் சைட் மேனேஜர் குமரனோட பாண்டிச்சேரி சிஎம் அவங்க சட்டமன்றத்திலே பார்க்கறதுக்காண்டி போயிருக்கிறாரு. ஆனா சில பல காரணங்களால அவரை பார்க்க முடியல. அதனால சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்களை போய் பார்த்திருக்கிறாங்க. அந்த மீட்டிங்ல தான் விக்னேஷ் சிவன் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான seagulls அந்த ஹோட்டலை வந்து விலை கேட்டிருக்கிறாரு.
அதை கேட்ட உடனே அமைச்சர் ரொம்ப ஷாக் ஆகி இது வந்து கவர்மெண்ட் சொத்துங்க, இதை விலைக்கு தரமாட்டோங்க அப்படின்னு சொன்னதாகவும், அதுக்கு விக்னேஷ் சிவன் சரி விலைக்கு தான் தரமாட்டீங்க, லீஸுக்காச்சும் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்ட உடனே இன்னும் ஷாக் ஆனதாகவும் சில தகவல்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு. இந்த ரூமர்ஸ் வெளியே வந்தோடனே ரசிகர்கள்லாம் என்ன விக்னேஷ் சிவன் வந்து கவர்மெண்ட் சொத்து கேட்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டாரா, அந்த அளவுக்கு அவர் வசதியா, அந்த அளவுக்கு காசு வச்சிருக்காரா அப்படின்ற சில ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அவர் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரீசெண்டா இந்த மாதிரி நான் கவர்மெண்ட் சொத்தை விலைக்கு கேட்டதான்ற மாதிரி ட்ரோல்ஸ் மீம்ஸ் எல்லாம் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன், அதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனமா இருந்துச்சு. ஆக்சுவலா என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் எல்ஐகே அதாவது லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்ற ஒரு படம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த படத்துக்காக ஏர்போர்ட்ல ஷூட் பண்றதுக்கு ஷூட்டிங் பர்மிஷன் தான் நான் கேட்க வந்தேன். ஆனா ஷூட்டிங் சைட் மேனேஜர் குமரன் அவர்கள் தான் இந்த ஹோட்டல் மூலமா பேசிட்டு இருந்தாரு. ஆனா இதை நான் தான் கேட்கிறேன் அப்படின்னு தவறான தகவல்கள் இங்க வெளியாயிருக்கு. ஆக்சுவலா இந்த ரூமர் ரொம்ப தவறா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை பத்தி வந்த ட்ரோல்ஸும் சில ஜோக்ஸும் ரொம்ப இன்ஸ்பைரிங்காகவும் ரொம்ப காமெடியாகவும் இருந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே இதுல சொல்லியிருக்கிறாரு. சினிமாவில் இருக்கிற நடிகர்கள் நடிகைகளை பற்றி ரூமர்ஸோ இல்லை ட்ரோல்ஸோ வர்றது சகஜம்தான். ஆனால் ஒரு மனுஷன் என்ன பண்ணாலும் ட்ரோல், எது பண்ணாலும் ட்ரோல் அப்படின்றது தான் இப்போ சமூகத்தில் நிறையா நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.